Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, நம்மளோட மூளையை பாதிக்கக்கூடிய உணவு வகைகள் என்னென்னு சொல்லி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த காலத்தில் சாப்பிட்ட உணவு பழக்க வழக்கங்களுக்கும் இப்போ சாப்பிட்ற உணவு வகைகளுக்கும் நிறைய மாறுதல்கள் இருக்குது. நம்மளோட முன்னோர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் வெறும் கம்பு, கூழ், கேழ்வரகு இந்த மாதிரி திணை வகைகள் தான் அதிகமாக உணவு வகைகளாக எடுத்துக்கொள்ளப்பட்டுச்சு. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம சாப்பிட்ற உணவுகள் எல்லாமே 99% பார்த்தீங்கன்னா கலப்பட உணவு தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஐ மீன் விதைகளையே இப்போ நம்ம வந்து செயற்கை முறையில் விதைக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் கேட்டிங்கன்னா அந்த காலத்தில் விதைகளில் எப்படி கலப்படம் பண்ணணும், விதைகளை எப்படி செயற்கை முறையில் ரெடி பண்ணணும் அப்படின்ற விஷயம்லாம் நம்மளோட முன்னோர்களுக்கு வந்து தெரியாது. அப்படி இருக்கும்போது மழை, புயல், வெள்ளம் இந்த மாதிரி ஏதாவது வந்து விதைகள்லாம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக தான் மிக உயரமான கோயில் கோபுரங்களின் கலசங்களில் அந்த விதைகளெல்லாம் வந்து நம்மளோட முன்னோர்கள் வந்து சேமித்து வச்சு அந்த விதைகளை அந்தந்த கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு விதைச்சு அதில் வந்து அறுவடை பண்ணி இயற்கையான முறையில் நம்மளோட முன்னோர்கள் வந்து உணவு வகைகள் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, விதைக்கிற விதை எல்லாமே ஹைப்ரிட் விதைன்னு வந்து சொல்லுவாங்க. இந்த விதைகள்லேருந்து வளரக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாமே நம்ம மனித உடலுக்கு கேடு விளைவிக்கும் வகையில் தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் நம்மளோட மனித மூளையை பாதிக்கக்கூடிய உணவு வகைகள் என்னென்னு பார்க்கலாம். நம்மளோட மனித உடம்புல மூளைன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பகுதி. ஆனால் சில பழக்க வழக்கங்களால் நம்மளோட மனித மூளை வந்து யோசிக்கும் திறனை கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் பண்ணிகிட்டே வருது. நம்மளோட மனித மூளை சுறுசுறுப்பாக செயல்படுறதுக்கு காலை உணவு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கப்படுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நீ காலையில் நிறைய சாப்பிட்டீங்கன்னா நீ தூங்கிடுவ, காலையிலேருந்து நீ சுறுசுறுப்பாக இருக்க மாட்ட, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சின்ன வயசுலேருந்து சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அது முழுக்க முழுக்க தப்பு. நம்ம காலை உணவை கட் பண்ணிட்டோம், இல்லை காலையில் வந்து கம்மியாக சாப்பிட்றோம் அப்படின்னா மூளையோட சுறுசுறுப்பு தன்மை வந்து குறைஞ்சிடும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மூளை யோசிக்கும் திறன்லேருந்து செயலிழந்து போகும்னு சொல்லியிருக்காங்க. இதில் முதலாவதாக பார்க்கக்கூடிய உணவு எதுனா சர்க்கரை நிறைந்த உணவு வகைகள். ஐ மீன் ஜூஸாக இருக்கலாம், இல்லை ஐஸ்கிரீமாக இருக்கலாம், இல்லை சாக்லேட்டாக இருக்கலாம், இந்த மாதிரி இல்லை டீ காஃபியாக இருக்கலாம். இது வந்து நம்ம உடம்புல நம்மளோட சர்க்கரையோட லெவலை நம்ம உடம்புல இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண நம்ம உடம்புல நீரிழிவு நோய், இருதய நோய் இதெல்லாம் வர்றதுக்கு அதிகமாக காரணமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நாம் உண்ணும் உணவில் அதிக அளவிலான சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட்டுகளில் சர்க்கரை மற்றும் வெள்ளை மாவு போன்ற அதிக அளவிலான பதப்படுத்தப்பட்ட தானியங்கள் உள்ளடங்கியதுன்னு சொல்கிறாங்க. கார்போஹைட்ரேட்டுகள் என்பது பொதுவாகவே உயர் கிளைசமிக் குறியீட்டை கொண்டுள்ளன. இந்த மாதிரி கார்போஹைட்ரேட்டுகள் நிறைந்த உணவு வகைகளை நம்ம எடுக்கிறது மூலமாக நம்ம உடம்போட சர்க்கரை லெவலை வந்து சீக்கிரமாகவே அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்சுலினின் அளவு வந்து அதிகரிக்குமா, இதனால் மூளையோட செயல்பாடு மங்கி போயிடும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாத நம்மள நிறைய பேர்த்துக்கு தெரியாத டிரான்ஸ் கொழுப்பு உணவு வகைகள். டிரான்ஸ் கொழுப்பு சத்துக்கள் எதில் அதிகமாக காணப்படுதுன்னா இறைச்சிகளில் டிரான்ஸ் கொழுப்பு சத்துக்கள் அதிகமாக காணப்படுது. நம்மளோட மனிதனால் செயற்கை முறையில் ஹைட்ரஜன் ஏற்றப்பட்ட இறைச்சிகள், எண்ணெய் தாவரங்கள் அதிக அளவு மனித உடலுக்கு தீங்கு விளைவிக்கதாக சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் நம்மளோட மனித மூளையை பாதிக்கக்கூடிய மிக முக்கிய உணவாக என்னென்ன உணவு பார்க்கப்படுதுன்னா சிப்ஸ் வகைகள், இன்ஸ்டன்ட் நூடுல்ஸு, இனிப்புகள், அதுக்கப்புறம் பாப்கார்ன், அதுக்கப்புறம் சாஸ். இந்த ஏதாவது கடைகளில் போயிட்டு நம்ம ஏதாவது நூடுல்ஸ் இந்த மாதிரி ஏதாவது வாங்குறோம் சாப்பிட்றோம் அப்படின்னா அதுக்கு வந்து சாஸ் வைக்க சொல்லுவோம். அந்த மாதிரி ரெடிமேடில் விற்கக்கூடிய சாஸ் வகைகள் வந்து மூளையை அதிகமாக பாதிக்கும்னு சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமாக எதை குறிப்பிட்றாங்கன்னா சர்க்கரையோட லெவல் வந்து நம்ம உடம்புல இன்க்ரீஸ் பண்ணோன்னா பலவிதமான நோய்கள் இதனால் வரும்னு சொல்கிறாங்க.
மூளை வந்து யோசிக்கிற திறன்லேருந்து செயலிழந்துரும் சொல்கிறாங்க. நம்மளை பேசிக்காகவே சோம்பேறியாக ஆக்கிடும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சர்க்கரை நிறைந்த எல்லா உணவு வகைகளும் இதில் அடங்கும். ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்றது, இல்லை சாக்லேட் அதிகமாக சாப்பிட்றது, ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, டீ காஃபி இன்ஸ்டண்ட்டாக 2 ஹவர்ஸ்க்கு 3 ஹவர்ஸ்க்கு ஒரு வாட்டி டீ குடிக்கிறது, அதில் வந்து சுகர் அதிகமாக சேர்த்துக்கிறது, இந்த மாதிரி நம்ம உடம்புல இனிப்பு வகைகளை அதிகமாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இதனால் பலவிதமான நோய்கள் வந்து வர்றதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட அறிவாற்றலை இழந்து பேசிக்காகவே படுக்க வச்சிரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சர்க்கரையை நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட நுகர்வு மூளையில் அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம ஃபுல்லாக குறைக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து குறைச்சிட்டு வர்றது நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு நம்ம இப்போவே வந்து ஸ்வீட்ஸு, பிஸ்கெட்ஸு, சாக்லேட்ஸு இதெல்லாம் வந்து அதிகமாக வந்து வாங்கி கொடுக்கறதுனால அவங்களுக்கு சின்ன வயசுலேயே இந்த பாதிப்புகள்லாம் வரத்துக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நாமளும் சரி, இல்லை நம்மளோட குழந்தைங்களுக்கும் சரி, இந்த சிப்ஸு, இந்த நூடுல்ஸு, இந்த சுகர் அதிகமாக இருக்கிற உணவு வகைகள், இந்த மாதிரி நான் மேலே சொன்ன எல்லா உணவு வகைகளையும் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட இறுதியாக என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னென்னா, இயற்கை என்பது உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவானது. அந்த வகையில் இயற்கை வந்து அனைத்து உயிரினங்களும் வாழ்வதற்கான எல்லா விதமான கால சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி தான் கொடுத்துருக்கு. ஆனால் அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணாமல் செயற்கை முறையில் சில உணவு வகைகளை நம்ம வந்து மேற்கொள்வதனால நம்ம உடம்பு சீக்கிரமாகவே பலவிதமான நோய்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. ஸோ அந்த காலத்துலலாம் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ், மெடிக்கல்ஸ், டேப்லெட்ஸ் இதெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. எல்லாமே நாட்டு வைத்திய முறையில் தான் வந்து உடம்பு வந்து க்யூர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தெருவுக்கு 4 மெடிக்கல் இருக்குது, தெருவுக்கு 4 ஹாஸ்பிட்டல்ஸ் வந்துச்சு. என்ன காரணம்னா நம்ம செயற்கை முறையில் சாப்பிடக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள் தான். ஸோ அதனால் நம்ம இயற்கையான முறையில் ஆர்கானிக் ஃபுட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பின்னாடி வரக்கூடிய நோய்கள்லேருந்து நம்ம தப்பிச்சு ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.